என் தங்கப்பிள்ளையே, பல்வேறு விதமான திருப்பங்களை எதிர்நோக்கி காத்து நிற்கக்கூடிய இந்த நாளில் உனக்கு வெற்றி விடியலை கொண்டு உன் அம்மா ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு நல்ல வாக்கு தர வந்த இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை நீ புரிந்து கொள்வாய் என்கின்ற நம்பிக்கையிலும் என்னுடைய அன்பினை நீ ஏற்றுக்கொள்வாய் என்கின்ற நம்பிக்கையிலும் தான் அம்மா உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் என் குழந்தை, ஒவ்வொரு நிமிடங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மறக்க முடியாத பல நினைவுகளையும் பல நல்ல எதிர்பாராத திருப்பங்களையும் உனக்கு தரப்போகின்றது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் விடியலை கொடுக்கும் பொழுதெல்லாம் எதற்காக இந்த விடியல் வந்தது என்று எண்ணாமல் உனக்காக இன்று விடிந்திருக்கின்றது, உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ உன்னுடைய செயலை சரியாக இன்று செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர தவறான எண்ணங்கள் ஒரு பொழுதும் உனக்குள் வந்துவிடக்கூடாது. என் தங்கமே, ஒரு சிலரினுடைய மனது எப்படிப்பட்டது தெரியுமா? நடக்காத விஷயங்களை பற்றி நடந்து விடுமோ, இப்படியாகி விடுமோ, அப்படியாகி விடுமோ என்று நினைத்து நினைத்து மன வேதனையில் என்னாலும் சிக்கி தவித்து கொண்டே இருக்கும். என் குழந்தை, எதிர்காலத்தில் இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்று நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் அதுவே ஒரு மனநோயாக மாறிவிடக்கூடாது. அப்படி இப்படி என்று சிந்தித்து உன்னுடைய மனது எப்பொழுதுமே ஒரு பய உணர்விலேயே இருந்து கொண்டிருக்க கூடாது. எப்பொழுதும் எதிர்மறையான சிந்தனைகள் மனதிற்குள் இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு நீ இருக்க வேண்டும். எங்கோ ஒருவருக்கு ஒரு கஷ்டம் வந்தது என்பதற்காக அதே சூழ்நிலை நமக்கும் வந்துவிடும் என்று நினைக்கக்கூடாது. அவரவர்க்கு அவரவரினுடைய தலைவிதிப்படி வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும். உன்னுடைய தலைவிதி உனக்கு சரியாக இருக்கும் பொழுது அதே கஷ்டங்கள் உனக்கு நடக்கும் என்று நீ ஒரு நாளும் நினைத்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக வாழ்க்கையில் தனித்து நின்றாலும் சில எழுத்துக்களுக்கு பொருள் உண்டு. தனியாக நின்றாலும் மரமானது எத்தனையோ பேருக்கு நிழலை கொடுக்கும். என் தங்கமே, அதுபோல நீயும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்.
தனியாக நிற்கிறாய் என்பதற்காக ஒரு நாளும் கலங்கி விடாதே. இந்த சமுதாயத்தில் இன்று நிறைய பேர் படித்து கொண்டிருப்பது தனி மனிதராக வாழ்ந்தவர்களினுடைய சரித்திரங்களைத்தான். அதனால் நீயும் மற்றவர்கள் உன்னுடைய சரித்திரங்களை படைக்க வேண்டும் என்று, உன்னுடைய சரித்திரங்களை படிக்க வேண்டும் என்று பல சாதனைகளை நீ புரிய வேண்டும். என் தங்கமே, ஒருவர் உன்னை மதிப்பதனால் நீ வாழ்க்கையில் உயர்ந்துவிடப் போவதும் கிடையாது. உன்னை இகழ்வதால் நீ தாழ்ந்து விடப் போவதும் கிடையாது. என்றுமே நீ நீயாகத்தான் இருப்பாய் என்பதை வாழ்க்கையில் முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, இந்த உலகத்திலேயே அதிகமான மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது ஒருவரினுடைய சிரிப்பு. அதைவிட சிறந்த விஷயம் அவரினுடைய சிரிப்பிற்கு நீ காரணமாக இருக்கிறாய் என்பது. அதாவது ஒருவரினுடைய சிரிப்பிற்கும் சந்தோஷத்திற்கும் இன்னொருவர் காரணமாக இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அதைவிட சிறப்பான செயல் என்று ஒன்று இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. என் தங்கமே, வாழ்க்கை என்பது ஒரு நாணயத்தைப் போல இரண்டு பக்கங்களை உடையது. இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் அந்த ஒரு பக்கம்தான் உன் கண்களுக்கு தெரியும். நிச்சயமாக இந்த நேரத்தில் மறக்காமல் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், மறுபக்கமும் அதற்கான வாய்ப்பு என்ற ஒன்று இருக்கின்றது. அந்த பக்கமும் ஒரு நேரம் உனக்காக திரும்பிவிடும். அப்பொழுது அதையும் நீ வாழ்க்கையில் அனுபவிக்கலாம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சோதனைகள் வந்தால் துவண்டு விடாமல் சாதனைகளாக அதை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ ஒரு நொடி யோசித்துப் பார். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இத்தனை படிகளை தாண்டி ஏற வேண்டுமா என்று மலைத்து நின்று பார்க்காதே. எல்லா படிகளும் கடக்கக்கூடியவைதான். உன்னுடைய உள்ளத்தில் உள்ள நம்பிக்கையை நீ உன்னுடைய செயலிலும் செலுத்துவாயானால் வெற்றி என்பது உனக்கு எப்பொழுதுமே நிச்சயம் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நடப்பது என்னவென்று பார்க்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நடந்து முடிந்த விஷயங்களை கிளறிக் கொண்டிருக்க கூடாது. எந்த ஒரு விஷயம் உனக்கு சந்தேகத்தை கொடுத்தாலும், எந்த ஒரு விஷயம் யார் சொன்னதாக உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்தாலும் அதை சொன்னவரிடத்திலே சென்று அந்த விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, எதுவாக இருந்தாலுமே உறுதியாக அந்த விஷயத்தை முடிக்க வேண்டும் என்ற பிடிவாதத்தோடு எப்பொழுதும் இருந்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் அதில் பாதி அளவையாவது உன்னால் எட்ட முடியும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக பிடிவாதம் என்பது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதுவே ஆணவமாக மாறக்கூடாது. என் தங்கமே, பல விருப்பங்களை நாடி என் குழந்தை இந்த விடியலை நீ தேடுகின்றாய். என் குழந்தையே, நீ விரும்பியதை தேடுகின்ற இந்த நேரத்தில் அவை எல்லாமே உனக்கு கிடைக்கின்ற வெற்றி விடியலாகத்தான் இந்த வாரத்தின் முதல் நாளான இந்த திங்கள் கிழமையினுடைய விடியல் உனக்கு இருக்கப் போகின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரம் கிடையாது, தோல்வியும் நிரந்தரம் கிடையாது. போராட்டம் ஒன்றே நிரந்தரம் உன்னுடைய வெற்றியினை பெறுவதற்கு என்பதனை நீ புரிந்து கொள். வளைவுகளே இல்லாத பாதைகளும் இல்லை, கவலைகளே இல்லாத பயணங்களும் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டு, கவலை என்பது எப்படி எல்லோருக்கும் நல்லது நடக்கும் பொழுது ஒரு கஷ்டம் வருகின்றதோ அது போலத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, வாழ்க்கையில் நடிக்க தெரிந்தவன் நல்லவனாகி விடுகின்றான், உள்ளதை உரைப்பவன் கெட்டவனாகி விடுகின்றான். ஆனால் நடிக்க தெரிந்தவனினுடைய நடிப்பு என்றாவது ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துதான் ஆக வேண்டும் என்பதனை புரிந்து கொள். உள்ளதை உள்ளபடி எவன் சொல்கின்றானோ அவன் மற்றவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக ஒரு நாள் நல்லபடியாக மிளிர்வான் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதுமே விடிவோம் என்றுதானே சூரியன் விழுகின்றது, வளர்வோம் என்று நினைத்துதானே அந்த சந்திரன் தேய்ந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இது போன்ற ஒரு நம்பிக்கையை நீ உனக்குள் வைக்க வேண்டும். இந்த நிலையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஐந்து விரல்களும் ஒன்று போல இருப்பது கிடையாது. அவைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கும் இடையில் அதிக வித்தியாசங்களை கொண்டவை. அதுபோல வாழ்க்கையும் அப்படித்தான். ஒரே நாளில் எல்லாம் மாற வேண்டும் என்று நினைக்காமல் ஒவ்வொரு நாளும் அது வித்தியாசமாக சென்று உனக்கு வித்தியாசமான அனுபவங்களை கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
எந்த ஒரு விஷயத்தையுமே பாரம் என்று நினைக்காமல் மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்ள நீ துணிவாயானால் அந்த பாரம் என்பது உனக்கு நிச்சயமாக தெரியாது. என் தங்கமே, எல்லாமே உனக்கு நல்லதை தருவதற்கும் கஷ்டங்கள் கூட உனக்கு நல்ல பாடங்களை தருவதற்கும் தான் வருகின்றது என்பதனை புரிந்து கொண்டு வெற்றி பாதையை நோக்கி என் குழந்தை எப்பொழுதுமே நீ பயணித்து கொண்டே இரு. என்றுமே உனக்கு துணையாக இந்த வராகி நான் இருந்து கொண்டிருப்பேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.